பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.4 ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். Q of 3, -2 மற்றும் R of -5, 4 ஆகிய புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டிற்கு இணையானதும் P of -5, 2 என்ற புள்ளி வழி செல்வதுமான நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்க அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. Q மற்றும் R என்ற இரண்டு புள்ளிகளை இணைக்கக்கூடிய ஒரு நேர்கோடு. Q என்ற புள்ளியானது 3, -2, R என்ற புள்ளியானது -5, 4. இதை இணைக்கக்கூடிய ஒரு நேர்கோடு. இவற்றிற்கு இணையான ஒரு நேர்கோடு. இணையான ஒரு நேர்கோடானது எந்த புள்ளி வழியாக செல்லுதுன்னு கொடுத்துருக்குறாங்க. P of -5, 2. இணைக்கோடுகளாக இருந்தது அப்படின்னா இரண்டின் சாய்வுகளும் ஒன்றுக்கொன்று சமமாக இருக்கும். அதே போல இரண்டாவது நேர்கோடானது QRக்கு இணையாக இருக்கு. இந்த நிபந்தனையை வச்சு தேவையான சமன்பாடு என்னன்னு கணக்கிடலாம். அதாவது இரண்டாவது நேர்கோட்டின் சமன்பாடை கணக்கிடுவோம். Q of 3, -2 மற்றும் R of -5, 4 என்ற புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டின் சாய்வு என்னன்னு கணக்கிடலாம். அப்போ நேர்கோட்டின் சாய்வு m equal to y2 minus y1 by x2 minus x1. இரு புள்ளிகள் தெரியிறப்ப சாய்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை y2 இன் மதிப்பு 4 மைனஸ் y1 என்பது -2 பை x2 என்பது -5 மைனஸ் x1 என்பது 3. இங்கே சுருக்கலாம். மைனஸ் இன்டூ மைனஸ் ப்ளஸ் 4 ப்ளஸ் 2 by minus 5ஐயும் minus 3ஐயும் கூட்டுறப்ப -8. மதிப்பானது 4 ப்ளஸ் 2 6 பை -8, 4 2 8, 3 2 6, -3/4ன்னு சாய்வு தெரிஞ்சிருக்குது. கொடுக்கப்பட்ட கோட்டிற்கு தேவையான கோடானது இணையாக இருக்கிறதுனால இதே சாய்வு தான் P என்ற புள்ளி வழியாக செல்லக்கூடிய நேர்கோட்டிற்கும் கிடைக்கும். கொடுக்கப்பட்ட கோட்டிற்கு இணையான நேர்கோட்டின் சாய்வு, கொடுக்கப்பட்டுள்ள கோட்டிற்கு இணையான நேர்கோட்டின் சாய்வு -3/4. தேவையான நேர்கோடானது -5, 2 என்ற புள்ளி வழியாக செல்றதா கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒரு சாய்வும் புள்ளியும் தெரிஞ்சதுன்னா நேர்கோட்டின் சமன்பாடு என்னன்னு கணக்கிடலாம். தேவையான நேர்கோடானது P of -5, 2 என்ற புள்ளி வழி செல்வதால் ஒரு புள்ளியும் சாய்வு தெரியிறப்ப சமன்பாடானது y minus y1 equal to m into x minus x1. புள்ளி -5, 2, y1 ஆனது 2, சாய்வு m ஆனது -3/4 பெருக்கல் x minus x1ஓட மதிப்பு -5. 4ஆல் பெருக்கிறோம். ஒய் மைனஸ் 2 வலது பக்கம் -3 பெருக்கல் x minus into minus plus 5 உள்ளார பெருக்கிக்கிறப்ப 4y minus 8 minus 3ஆல் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிறோம். -3x minus into plus minus மூவஞ்சு 15. X மதிப்பானது மைனஸ் குறியில் இருக்கிறனால இடது பக்க வலது பக்க மதிப்புகளை கொண்டு வந்துடலாம். அப்போ ப்ளஸ் 3 எக்ஸ்ன்னு ஆகும். ஒய் மதிப்பு ப்ளஸ் 4 ஒய் மைனஸ் 8 மைனஸ் 15 இடது பக்கம் வரப்போ ப்ளஸ் 15 ஈக்குவல் டு 0. 3x plus 4y minus 8 plus 15ங்கிறப்ப plus 7 equal to 0 என்பது தேவையான நேர்கோட்டின் சமன்பாடாகும். Thank you.